வணக்கம் அன்பு சொந்தங்களே. இப்போது .com ஆரம்பிக்கப்பட்டு இப்போது 2 வருடங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. உங்களுடைய ஆதரவுடன் அது மென்மேலும் வளர்ந்து வருகிறது. இப்போது .com தொடங்கப்பட்ட போது ஊடகவியல் என்பது எதற்காக இருக்க வேண்டும்? அரசாங்கங்களை, தொழில்களை, சமூகத்தை பதிலளிக்க கடமைப்பட்டவர்களாக மாற்றுகிற ஒரு பணியைத்தான் ஊடகவியல் செய்ய வேண்டும். மக்களோடு நெருக்கமாக இருந்து அந்த பணியை செய்ய வேண்டும். அந்த பணியை தான் 2 ஆண்டுகளாக இப்போது .com செய்து வருகிறது. இந்த இப்போது .com உடைய தேவைகள், இதனுடைய வளர்ச்சி வாய்ப்புகள் இன்னும் இன்னும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் ஒவ்வொரு செய்தியை படிக்கக்கூடிய நீங்களும் அதற்கு கீழே, வீடியோக்களுக்கு கீழேயும் செய்திகளுக்கு கீழேயும் கிவ் ஃபைல் என்கிற ஒரு பட்டனை பார்ப்பீர்கள். அந்த பட்டனை அழுத்தி உங்களது நெட் பேங்கிங் மூலமாகவோ, கிரெடிட் கார்டு மூலமாகவோ, டெபிட் கார்டு மூலமாகவோ 5 ரூபாய் நன்கொடை வழங்குங்கள். ஒரு 50,000 பேர் 5 ரூபாய் நன்கொடை வழங்கினால் அது நிச்சயமாக ஒரு நல்ல ஜேர்னலிசத்தை, நல்ல ஊடகவியலை தமிழ் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும். நிச்சயமாக உதவுங்கள். நன்றி, வணக்கம்.